ஆன்மாக்களின் பக்குவத்துக்கு தகுந்தாற்போல இறைவனின் அருள் விளக்கம் வெளிப்பட்டு ஆன்ம விளக்கமும் கடவுளின் இன்பமும் அனுபவிப்பதற்கு மனித தேகம் மிக உரிமையாக இருப்பதினால் இந்த மனித தேகத்தை மிக சிறப்பாக பயன்படுத்துதல் வேண்டும். அப்படி சிறப்பாக பயன்படுத்தாமல் விட்டு விடுபவர்களுக்கே மரணம் என்னும் பெரும் பாவி நிகழ்கின்றது. அதாவது இறப்பு ஆன்மாவிற்கு மூடம் அல்லது பந்தம் என சொல்லலாம். ஆதலால் மனித தேகம் ஆன்ம வளர்ச்சிக்கு மிக முக்கியமாக இருப்பதால் இதற்கு பெரும் தடையாக இருப்பது மரணம். ஆதலால் இறக்கவும் சிறிதும் ஆசையில்லை. இறப்பு இல்லாது வாழும் காலத்திலும் நல்லறிவு, கடவுள் பக்தி, உயிரிரக்கம், பொது நோக்கம், திரிகரண அடக்கம் முதலிய நற்குணங்களில் பழகுதல் மிக அவசியம். இந்த நற்குணங்களில் பழகாது வாழ்வதனால் எந்த பயனும் இல்லை. மனிதனாக பிறந்தும் இக்குணங்களில் வாழாமல் விட்டாலும் எந்த பயனும் இல்லை. ஆதலால் வீண் காலம் கழிக்கவும் ஆசையில்லை. பிறவி எடுப்பது ஒரு சுகம் அல்ல, அது துக்கம். அது பெருங்கடல், இருங்கடல், எழுகடல், பவகடல் என பலவாக குறிப்பிடுவதால் பிறப்பு என்பதே இடர்தான். இது துன்பத்தையும் துக்கத்தையும் துயரத்தையும் சோகத்தையும் சுமந்தே வருவதால் பிறப்பும் துன்பமே ஆகும். ஆதலால் பிறக்கவும் ஆசையில்லை. பிறப்புக்கு காரணமானது தற்போதம். இந்த தற்போதம் வெளிப்பட தூண்டுதலாக இருக்கச் செய்யும் பெரியவன் பெரியவன் என்று பேர் சிறக்கவும் ஆசையில்லை. அதாவது புகழ் மயக்கத்தில் கொண்டு நிற்கவும் ஆசையில்லை. மேலும் எல்லா அற்புதங்களுக்கும் காரணமாக இருப்பவர் இறைவனாவார். ஆதலால் இறைவனை தவிர்த்து நாம் நம் போதத்தால் விசித்திரங்கள் செய்வதனால் ஆன்மாக்கள் கடவுள் இன்பம் அடைந்து விடாது. ஆதலால் விசித்திரங்கள் செய்யவும் ஆசையில்லை. ஏனெனில் ஒவ்வொரு உயிர்களும் தான் தர்மத்தின் வழியில் நடந்தால் மட்டுமே இறைவனுடைய பேரின்ப பெருநிலையை அடைய முடியும்.
எனவே
ஆன்மாக்களான நாம் சன்மார்க்க ஒழுக்க நெறியில் அருள்நெறியில் தொடர்ந்து வாழ்ந்து வந்தால் மட்டுமே, அதாவது ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உணர்வோடு தர்மத்தின் வழியில் வாழ்ந்து வந்தால் மட்டுமே இறைவனின் பேரின்ப பெருநிலையை அடைய முடியும். இந்த பொது உணர்வு இல்லாமல் துறப்பதனால் எந்த பயனும் இல்லை. அதனால் துறக்கவும் ஆசை இல்லை. நம் உயிரில் இருக்கும் குற்றங்களை நீக்குவதற்காகவே ஒரு சில வேதிப்பாக துன்பங்கள் நிகழ்கின்றது, நம் கர்மாவை சரி செய்து உத்தமனாய் வாழ்வதற்கு. அதனால் துயருக்காக நாம் தோண்டுவிடக்கூடாது. ஆதலால் துயர் அடைந்திடவும் ஆசை இல்லை என்று நம் வள்ளல் பெருமானார் இப்பாடலில் குறிப்பிட்டுள்ளார். எனவே நாம் உலக உயிர்களெல்லாம் கடவுளின் பேரின்ப பெருநிலை அடைந்திட வேண்டும் என்பதற்காகவே நாம் இறைவனின் அனுபவத்தை அடைந்து அவ்வுயிர்களும் இறைவனை அனுபவத்தை அடைவதற்கு துணை செய்வதே இந்த பிறவி பெற்றதின் பயனாகும் என இப்பாடல் மூலமாக நமக்கு குறிப்பிட்டு அருளியுள்ளார். அப்பாடல் இதோ. இறக்கவும் ஆசையில்லை, இப்படி நான் இருக்கவும் ஆசையில்லை, இனி நான் பிறக்கவும் ஆசையில்லை, உலகெல்லாம் பெரியவர் பெரியவர் எனவே சிறக்கவும் ஆசையில்லை, விசித்திரங்கள் செய்யவும் ஆசை ஒன்றில்லை, துறக்கவும் ஆசையில்லை, துயரடைந்து தூங்கவும் ஆசை ஒன்றில்லையே, துயரடைந்து தூங்கவும் ஆசை ஒன்றில்லையே.